Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரே விஜயலட்சுமி. அத்தியாயம் நாற்பத்தி மூன்று. இன்னொரு மந்திரவாதி. முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஒரு ஆராய்ச்சிக்காக ஒரு கிராமத்தில் தண்டோரா போடுபவனாக சிறிது காலம் பணியாற்றினான். அவன் தனது தண்டோரா பறையில் எல்லாவற்றுக்கும் எதிரான மனநிலை தரும் மந்திரத்தை போட்டு ஒளிபரப்பி விடுவான். பிறகு சொல்ல வேண்டிய செய்தியை கூப்பாடு போடுவான். இதனால் சகல ஜனங்களுக்கும் நான் சொல்லிக்கிறது என்னன்னா, நாளைக்கு பிள்ளையார் கோயில்கிட்ட பஞ்சாயத்து கூடுது, டம் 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 என்று அவன் கூறினால் அடுத்த நாள் ஒரு ஈ காக்கா அங்கு வராது. பிறகு வராததற்கு ஒருவருக்கு ஒருவர் பலவிதமான சாக்கு போக்குகளும் சப்பை கட்டுகளும் அள்ளி விடுவர். இதனால் திருவிழாக்கள் வெறிச்சோடின. முக்கியஸ்தர்களின் வீட்டு விசேஷங்கள் புறக்கணிக்கப்பட்டன. கிராமத்தில் ஊர் சேர்ந்து ஆக வேண்டிய பல்வேறு காரியங்கள் தடைப்பட்டு அனைத்தும் நிர்மூலத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தன. அப்போதுதான் தீர்த்த யாத்திரைக்கு சென்றிருந்த பிரதான தண்டோராக்காரன் ஊர் திரும்பினான். அவன் வேலைகளை சரிபாதியாக மந்திரவாதியுடன் பிரித்து கொண்டான். அவனது ஒவ்வொரு தண்டோரா அடியும் ஊரை பழைய கதிக்கு திருப்பிக் கொண்டிருந்தது. மந்திரவாதியின் தண்டோராவில்தான் ஏதோ பிரச்சனை என்று முடிவுக்கு வர அந்த ஊருக்கு சில மாதங்கள் தேவைப்பட்டது. உண்மையை வெளிக்கொணர மந்திரவாதியை மரத்தில் கட்டி வைத்து அவர்கள் சவுக்கால் அடிக்க முற்பட்ட போது அவன் மேல் விழுந்த அடிகளெல்லாம் பஞ்சாய் போயின. அவன் ஆணவமாய் சிரிக்கச் சிரிக்க அத்தனை பேரும் பதறினர். ஊரின் தலையாரி சவுக்கால் அடித்து கொண்டு இருந்தவனிடம் இருந்து அந்த சாட்டையை பிடுங்கி அவரை அடிக்க ஆரம்பித்தார். அப்போதும் அவன் மேல் விழுந்த எந்த அடியும் ஒரு சிறிய சிராய்ப்பை கூட ஏற்படுத்தவில்லை. அடித்து களைத்து மூச்சு திணறிக் கொண்டிருந்த தலையாரியின் கைகளிலிருந்து சாட்டையை மீண்டும் வாங்கினான் அந்த ஊரில் ஓர் ஆராய்ச்சிக்காக ஊடுருவியிருந்த இன்னொரு மந்திரவாதி. பச்சை நிற யவன மது ஒன்றை குடித்துள்ளதாக காட்டிக்கொண்டு இந்த காட்சியை கேலியும் கிண்டலுமாக ரசிக்க ஆரம்பித்தான் இன்னொரு மந்திரவாதி. அத்தியாயம் நாற்பத்தி மூன்று நிறைவடைந்தது.